வணக்கம். தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் திருப்பூர் மாவட்ட மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் திருமுருகன் பூண்டி ஸ்ரீ காமாட்சியம்மன் திருமண மஹாலில் அரங்கு நிறைந்த இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நல வாரியம் அமைக்க வேண்டும் என்று, பென்ஷன் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று, பஸ் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தனர். கூட்டமாக மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சிவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சறப்புரையாற்றினார். மாநில தலைவர் டாக்டர் அக்பர் பாஷா அவர்கள், மாநில பொருளாளர் ஸ்ரீதர் அவர்கள், திருப்பூர் மாவட்ட தலைவர் டாக்டர் சண்முகம் அவர்கள், செயலாளர் டாக்டர் முருகவேல், பொருளாளர் டாக்டர் அர்ச்சனன் அவர்கள், மாவட்ட மகளிரணி தலைவி பரமேஸ்வரி அவர்கள், துணைத் தலைவி கோபி சுப்புலட்சுமி பல்லடம் வசந்தி விஜயலட்சுமி கோவை மங்கையர்கரசி மற்றும் ராபியா மகளிர் ஈரோடு மாவட்ட மகளிரணியினரும் கலந்து கொண்டு மாவட்ட துணைத் தலைவர் மயில்சாமி அவர்கள், துணை செயலாளர் ரமேஷ் செல்வராஜ், டாக்டர் வெற்றிவேல் முருகன். இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்டத்திலும் இருந்து திருப்பூர் மாவட்ட வாரியாக 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மதியம் உணவு சாப்பாடு அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதில் புதிய வரம் வேண்டும், ஆண் மாப்பிள்ளை வேண்டும் என்று, பெண் வேண்டும் என்று கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டனர். 1xTNB news like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தென்னிந்திய திருமண அமைப்பு சங்கத்தின் சார்பாக நாங்கள் கடந்த 5 வருட காலமாக வந்து இந்த மீட்டிங்கை வந்து திருப்பூர் திருமுருகன்பூண்டியில் காமாட்சியம்மன் மண்டபத்தில் மாதம் தவறாமல் நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொருத்தரோட சூழ்நிலைக்காக வந்து ஒவ்வொருத்தர் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் வந்து 137 பேர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு தவறும் வரல, எல்லாமே வந்து ஜெயமாயிட்டு தான் வந்திருக்குது. அதே மாதிரி வந்து திருப்பூர் பெருந்தொழுவை சேர்ந்த பூத்தோட்டம் தங்கராசு வள்ளிக்கொடி ஆகிய தம்பதிகளுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்ல தகவல் வேணும்னு சொல்லி வந்திருக்காங்க. நானும் போய் சொன்னேன். உடனே வந்து அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக அந்த முருகன் எல்லாம் வல்ல முருகன் அருள்னாலும் அதே மாதிரி அவங்க குடும்பத்தை பொறுத்தளவு எல்லா வல்ல முருகன் அருளாலும் அந்த முருகன் மலை எப்படி உயர்ந்து நிற்கிதோ அதே மாதிரி அவங்க குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்கணும். கூடிய விரைவில் 90 நாளைக்குள்ளே வந்து எங்களுக்கு நல்ல தகவல் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்பி வேண்டி விரும்பி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
அது திருமுருகன்பூண்டி காமாட்சியம்மன் கோயில் மண்டபத்தில் மாதம் ஒரு முறை நடைபெறும் திருமண அமைப்பாளர் சங்கின் ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து திருமண அமைப்பாளர்களும் இதுவரை அமைதி காத்து ஒற்றுமையுடன் இருந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து திருமண அமைப்பாளர் சார்பாக இந்நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போவும் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள திருமுருகன் பூண்டியில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தில் அனைத்து இனத்தவருக்குமான VIP A to Z அனைத்துக்குமான திருமண விழா சிறப்பாக நடந்து திருமண விழா மற்றும் ஜாதக பரிவர்த்தனை அனைத்து அமைப்பாளர்கள் மூலமாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கலந்து கொண்ட அனைவருக்கும், மாவட்ட மாநில செயலாளர் பொறுப்பாளர் அனைவருக்கும், ஸ்பான்சர் கொடுத்த அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.